Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க Manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ஸ்ரீ சபரி ஐயப்பன். இதுதாங்க படத்தோட டைட்டில். இந்த படத்தோட இயக்குனர் வந்து ராஜா தேசிங்கு. கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி இந்த படத்துல ஒரு சின்ன கேரக்டரும் அவர் வந்து நடிச்சிருக்கிறாரு. ஐயப்ப பக்தர்கள்லாம் இணைந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த ஸ்ரீ சபரி ஐயப்பன் படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஊர், அந்த ஊர்ல வந்து ஐயப்ப பக்தர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சின்னதா ஒரு பிரச்சனை ஏற்படுது. அந்த பிரச்சனை இருந்து எப்படி அவங்க சால்வ் பண்ணாங்க, எப்படி மலைக்கு போனாங்க, சபரிமலைக்கு எப்படி போனாங்க வந்தாங்க, ஐயப்ப பக்தர்களுடைய மகிமை என்ன, இதெல்லாம் விளக்குற மாதிரி இயக்குனர் வந்து கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, படத்துல இருக்கக்கூடிய பாடல்கள். அதுதான் இந்த படத்துக்கு வந்து ஒரு எல்லா பாட்டுமே ஹிட்டு, எல்லா பாட்டுமே நல்லா இருக்கு. ஒரு ஐயனார் கோயில்ல வந்து ஒரு சாங் ஒன்று வருது, அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்பிக்கை, ஐயப்ப பக்தர்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த ஐயப்பன், ஸ்ரீ சபரி ஐயப்பன் மேல வச்சிருக்கக்கூடிய அந்த ஐயப்பன் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையான வசனங்கள் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலமா அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு காட்சி அமைப்புகளுமே ஐயப்பனுடைய பெருமைகளை சொல்ற மாதிரி அதெல்லாம் நல்லா இருக்கு. அப்ப பின்னணி இசையும் நல்லா இருக்கு, ஒளிப்பதிவு நல்லா இருக்கு. நடிச்சவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஐயப்ப பக்தர்கள் தான், உண்மையான ஐயப்ப பக்தர்கள் தான் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய நடிப்புமே படத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. செகண்ட் ஹாஃபுமே நல்லா இருக்கு. அதாவது உண்மையான ஐயப்ப பக்தர்கள், ஐயப்பனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற பக்தர்கள், பக்தமார்கள், தமிழ்நாட்டு மக்கள், கேரள மக்கள்லாம் இந்த படத்தை பார்த்து வந்து ரசிக்கலாம். இதை வந்து நம்ம வந்து ஒரு தடவை பார்க்கலாம், இந்த படத்தை ரெண்டு தடவை பார்க்கலாம், ஓகே, ஆவரேஜ், சூப்பர் அப்படின்னா இந்த படத்தை வந்து நம்ம வந்து விமர்சனம் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது ஸ்ரீ சபரி ஐயப்பன், ஐயப்பன் அவர்களுடைய கதையை வந்து, சுவாமி ஐயப்பன் அவர்களுடைய கதையை வந்து எடுத்திருக்கிறதுனால இந்த படத்தை அனைவருமே திரையரங்குல போய் பாருங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு நல்ல திரைக்காவியம் இந்த ஸ்ரீ ஐயப்பன் திரைப்படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரைப்பட விமர்சனத்தோடயோ அல்லது சினிமா செய்திகளோடையோ அல்லது இதர செய்தியோடய மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.